தன்னோட ஒவ்வொரு கதாபாத்திரத்திலையும் ஒவ்வொரு படத்திலையும் தன்னோட கேரக்டருக்கு ஒரு யூனிக்கான டச் கொடுத்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு ஆக்ட்ரஸ். இப்போ நாங்க மேக்கிங் சீன் பார்த்தப்ப கூட அவ்வளவு எஃபர்ட்ஸ், அவ்வளவு ஹார்ட் ஒர்க், ஒரு ஆத்மார்த்தமான நடிப்பு, அற்புதமான பெர்ஃபார்மன்ஸ், எங்களை எப்பவுமே என்டர்டெயின் பண்ணிட்டு இருக்கக்கூடிய போல்ட் அண்ட் பியூட்டிஃபுல் சாய்தன்ஷிகா அவர்களை பேச அழைக்கிறேன். Ma'am please.
எல்லாருக்கும் முதல்ல வணக்கம். என்னோட ஃபேமிலி பதினேழு வருஷமா அவங்க எல்லாரையும் இங்க ஆஹ், ஒன்றிணைச்சு பார்த்துட்டு இருக்கேன் எப்பவுமே. ஆஹ், எப்போ வந்தாலும் ஒரு ஃபேமிலி ஃபீல் தான் எனக்குள்ள. ஆஹ், ரொம்ப நன்றி. ப்ரெஸ், மீடியா நண்பர்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி இங்க வந்ததுக்கு. அனுபமா மேம் ஹாய். எல்லாம் இப்போதான் எல்லாரும். It's good to see you all after very long time. ஆக்சுவலாக என்கேஜ்மெண்ட்டுக்கு அப்புறம் நம்ம இப்போதான் உங்க எல்லாரையுமே பார்க்குறேன். அனௌன்ஸ்மெண்ட் அப்போ பார்த்தது. I'm so happy. And also இங்கே மேடையில் இருக்கும் என்னோட டீம் மெம்பர்ஸ் எல்லாருக்கும் வந்து ஸ்பெஷல் thank you. ஏன்னா நீங்கள் எல்லாமே இந்த படம் இவ்வளோ அழகாக உருவாயிருக்காது. Not just my hard work. Hard work அதை வந்து நம்ம சொல்லிக்கிட்டே இருக்க வேணாம். நம்ம வந்து நான் நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணேன், கஷ்டப்பட்டேன், அதெல்லாம் ஆம், நம்ம வந்து பேசுறதை கம்மி பண்ணிட்டு அந்த ஆக்ஷனை ஸ்க்ரீன்ல ஜனங்க எல்லாரும் பார்த்து ரசிச்சு அவங்க கொண்டாடணும். அதுக்காக தான் ஆஹ், இந்த ஆஹ், போராட்டம், இந்த இது எல்லாமே. ஆம், யோகிடா கபாலில வந்து யோகின்ற ஒரு கேரக்டர் பண்ணேன். அவங்க அவங்க எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆஹ் அதுல வந்து ஆஹ் அந்த கேரக்டர் நேம் வந்து யோகிடா. ஆக்சுவலா அந்த படம் அப்படிதான் ஆரம்பிச்சது. ஆஹ் டாக் ஆஹ் கௌதம் கிருஷ்ணா அவர் வந்து நாங்க எல்லாம் டைட்டில் டிசைட் பண்ணும்போது ஆஹ் ஏன் வந்து நம்ம வந்து அதே ஹேர் ஸ்டைல்ல அதே, ஏன்னா இது ஃபுல்லா ஆக்ஷன் பேக்டா இருக்க போகுது, நம்ம ஏன் அதே ட்ரை பண்ணக்கூடாது அப்படின்னாங்க. Why not அப்படின்ட்டு நான் வந்து கபாலியில நிஜமாவே ஹேர் கட் பண்ணேன். இதுக்கு வந்து நாங்க வந்து விக் ட்ரை பண்ணோம். ஸோ கபாலியில சொல்ற மாதிரி பயமா எனக்கா யோகிக்கேவா அப்படின்னு சொல்லுவேன். ஸோ நிறைய பேர் அதை வந்து இன்ஃபேக்ட் என்னன்னா அந்த ஹேர் கட் பண்ணதுக்கு அப்புறம் அஹ், மலேசியாலயும் சரி, அஹ், நிறைய இடங்கள்ல, முக்கியமா அந்த படம் வந்து மலேசியாவை பேஸ் பண்ணி இருந்ததால ஆஹ் அங்க நிறைய வரவேற்பு இருந்தது. ரஜினி சாரோட ஒரு பயங்கரமான கிரேஸ் ஃபேன் இருந்தாங்க. ஆஹ் நிறைய பெண்கள் வந்து ஹேர் கட் பண்ணிக்கிட்டதான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஒரு படம் வந்து எந்த அளவுக்கு ஒருத்தவங்களுக்கு வந்து அது இம்பாக்ட் பண்ணுது அப்படின்றத நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன் ஆஹ் அந்த ஒரு விஷயத்துல. ஏன்னா இப்போ பெண்களுக்கு வந்து முடி வந்து ரொம்ப முக்கியமா அவங்க நினைக்கக்கூடியது. அது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது எனக்கு பாக்குறச்ச. ஆஹ் இப்போ எ- எ- எங்களோட டீம் வந்து இந்த இப்போ வந்து படங்கள் எல்லா நிறைய படங்கள் வந்துகிட்டே இருக்கு. அதுவும் கோவிடுக்கு அப்புறம் ஆஹ் நம்ம வந்து ந- நிறைய நிறைய சூழ்நிலைகள் பார்க்குறோம். ஓடிடி பிளாட்ஃபார்ம் வந்துருச்சு. ஆஹ் படங்களோட ம், ஆஹ் எண்ணிக்கைகள் கம்மியாகிட்டே வருது.
ஓடிடியில் நிறைய ரிலீசஸ் இருக்கு, தியேட்டர்ல கம்மி ரிலீசஸ் இருக்கு. அண்ட் ரிலீஸ் பண்றதுக்குள்ள என்ன மாதிரியான சிக்கல்கள்லாம் ஏற்படுது. இப்போ வந்து ஒரு படம் வெளியே வரதே அப்படின்றதே வந்து ஒரு பெரிய விஷயமா இப்போ இருக்கு. அந்த தருணத்துல எங்களோட படமும் இன்னைக்கு ப்ரெசென்ட் பண்ண பண்றாங்க அப்படின்றது முதல்ல சிவகணேஷ் அவருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் அண்ணாக்கு. அதுக்கப்புறம் மோனிகா பிக்சர்ஸ் அவங்க செந்தில் அவர் அவருக்கும் மிகப்பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா ஒரு படம் வெளியே வர வர வைக்கிறது இது இது ஒரு சாமானிய விஷயம் கிடையாது டெஃபினட்டா. அண்ட் எங்க கூட டிராவல் ஆன தண்டபாணி அண்ணா அவருக்கு அவருக்கு ரொம்ப பெரிய நன்றி. இந்த படம் ஆரம்பிக்கிறதுக்கு புள்ளையார் சொல்லி போட்ட என்னோட மாமா அவர் ஹிஸ் நோமோ, அவரையும் அந்த நேரத்துல ஞாபகப்படுத்திக்கிறேன். பூபதி சார் அவர் வந்து நிறைய விஜயகாந்த் சாரோட ஃபைட்ஸ் எல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அந்த three six one one eighty அதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அதெல்லாமே வந்து அவங்க கேப்சர் பண்ணது. ஆக்ஷன் ரொம்ப கீனா வந்து ஒவ்வொரு இதுவும் எதுவும் மிஸ் ஆயிடக்கூடாது, அந்த ஹார்ட் ஒர்க் வந்து எந்த இடத்துலயும் மிஸ் ஆயிடக்கூடாதுன்றதுல ரொம்ப தீர்மானமா இருந்தாரு. அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார். இன்னைக்கு ஆக்ஷன் இந்த அளவுக்கு வந்திருக்குன்னா அதுக்கு மிகப்பெரிய காரணம் அதுதான். அண்ட் டெஃபினட்டா வந்து அஸ்வமித்ரா, தீபக் தேவ் சார் தீபக் தேவ் சார் வந்து இந்த லூசிஃபர் அதுக்கெல்லாம் மியூசிக் பண்ணாரு. அதை தொடர்ந்து இவங்க வந்து பண்ணது வந்து it's really impactful. ஏன்னா ஒரு ஒரு ஃபைட் நம்ம பண்றோம், அதுக்கு நம்ம சரியானபடி மியூசிக் இல்லைன்னா அது அது இதே ஆகாது, ரீச்சே ஆகாது. அந்த அளவுக்கு அழகா அவர் கொடுத்தாரு. ரொம்ப thank you. Pandian master ஆக்சுவலாக வெளியூர் போகணுன்றதால அவரை ஃபர்ஸ்டே பேசி அனுப்பிச்சிட்டோம். பட் நாங்கள் ஆஸ் அ ஆஸ் அ ஸ்டூடெண்ட்டாக நான் பாண்டியன் மாஸ்டர் கிளாஸில் ஸ்டண்ட்டு முத முத போய் பேராண்மையில் நான் கற்றுக்கிட்டது எனக்கு அதுதான் வந்து இன் இன்ஃபேக்ட் எனக்கு வந்து சாப்பாடு போட்டுச்சுன்னே சொல்லுவேன். என்னோட அந்த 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 கிளாஸோட ஒரு ஒழுக்கம் அது அதுதான் வந்து என்னை இது வரைக்குமே வந்து அந்த ஒரு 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 ஆஸ் அ பர்சனை நான் டிசைன் பண்ணியிருக்கேன்னு நான் சொல்லுவேன் என்னோட கிளாஸ். ஏன்னா அது ரொம்பவே எனக்கு ரொம்ப முக்கியமான இடமும் கூட, ஒரு ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்த ஒரு இடமும் கூட. ஸோ அந்த நேரத்தில் அவருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். அதே கிளாஸ்ல என்னை கணேஷ் மாஸ்டர் பெண்டை நிமித்திருக்காரு. அவர்லாம் வந்து என்ன ஸ்டன்ஸ் எல்லாம் வந்து எல்லாம் ட்ரைனிங் அப்போ அவர் பண்ணிட்டாரா கிளாஸ்ல, அதனால ஷூட்டிங் அப்போ ஒண்ணு கூட விடல. ரோப்பு கட்டி இழுக்கிறது மேல தூக்கி போட்டாங்க, கீழே போட்டாங்க, டூப்பே டூப்பே கிடையாது உங்களுக்கு அப்படின்ற மாதிரி டூப்பே பண்ணல. நான் தான் எல்லா எல்லா ஸ்டன்ஸையும் பண்ண வச்சுட்டாங்க. நீங்க பண்ணுவீங்க எனக்கு தெரியும், பண்ணுங்க அப்படின்ட்டாரு. ஆனா என்னைக்குமே வந்து அவரு அவர் வந்து ஒரு பொண்ணு, இந்த பொண்ணால இவ்வளவுதான் பண்ண முடியும் அப்படின்னு என்னைக்குமே வந்து அவர் நிறுத்தினது இல்லை.
பண்ணுங்க பார்த்துக்கலாம் அப்படின்னுவாரு. அந்த தைரியமே வந்து நமக்கு வந்து ஒரு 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 பூன் கொடுக்கும். அண்ட் நிஜமா சொல்றேன், பெண்கள் கண்டிப்பா அவங்க நினைச்சா ஆண்களுக்கு ம- ஈடாவே அவங்களால பவர்ஃபுல்லா அவங்களால பண்ண முடியும். ஆஹ் எந்த ஒரு தருணத்தையும் வந்து ஈஸியா மாத்த முடியும். அவங்களுக்கு அந்த பவர் இருக்கு. ஆஹ் இப்போ நிறைய வந்து நம்ம நியூஸஸ் பாக்குறோம், நிறைய இந்த அபியூஸ் அது இதுன்னு எக்கச்சக்கமா இப்போ மீடியால வந்து நம்ம வந்து அது பரவலா பார்க்க முடியுது. ஆஹ் நான் சொல்ற ஒரே ஒரு விஷயம் அதுதான். ஆஹ் என்னன்னா நம்மள வந்து நம்மள வந்து ஒரே ஒரு விஷயத்துலதான் வந்து ஆஃப் பண்ண முடியும் எல்லாரும். ஆஹ் உம் நம்மள வந்து பிசிக்கலாவோ இதை அபியூஸ் பண்றதோ இதோ அது பண்ணிட்டா ஓகே இந்த பொண்ணு வந்து ஆஹ் இதுக்கு மேல இவ இவ பண்ண முடியாது, இவளால வளர முடியாது அப்படின்னு ஆஹ் அந்த அந்த தாட் இருக்குல்ல, அதை தாண்டி வர முடியும் அப்படின்றதுதான் யோகிடா. ஆக்சுவலா யோகிடால அதை தான் நாங்க சொல்லியிருக்கோம். அதை வந்து அதுதான் வந்து ம ம- மைய பொருளா வந்து இந்த படத்துல பேசியிருக்கோம். ஆஹ் அதை அதை வச்சு ஒரு பொண்ணை ஆஃப் பண்ணக்கூடாது, அதை அதை தாண்டி வர முடியும், நீ வா அப்படின்றதுதான். எல்லா பொண்ணுங்களுக்கும் அதை தான் சொல்றேன், வாங்க பார்த்துக்கலாம். ஸோ அதுதான் எங்களால முடிஞ்ச அளவுக்கு ஆஹ் ஒரு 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 பெண்களுக்கான ஒரு படம். ஆஹ் ஆஹ் எ- ஆஹ் அதாவது எத்தனையோ எத்தனையோ பெண்கள் வந்து சாதிச்சிருக்காங்க இந்த இந்த சமுதாயத்துல, நிறைய நிறைய துறைகள்ல சாதிச்சிருக்காங்க. என்னோட துறையில இருந்து நான் என்ன ஆஹ் ஆஹ் நான் டெஸ்க்குக்கு கொண்டு வரேன் அப்படின்றதுதான். என்னால முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்ணி ஆஹ் என்னால முடிஞ்ச எஃபர்ட்டை போட்டு ஆஹ் இந்த மாதிரியான ஒரு படத்தை நான் எடுத்துட்டு வ- வரேன் உங்ககிட்ட. நீங்க எல்லாரும் இதை பார்த்துட்டு ஆஹ் நிறைய பெண்களுக்கு இது உறுதுணையா இருக்கும், நிறைய பெண்களுக்கு வந்து இது வந்து ஒரு மாற்றமா இருக்கும் இந்த படம். ஆஹ் கண்டிப்பா எல்லாரும் வந்து தியேட்டர்ல பிப்ரவரி ஆறு வந்து பாருங்க, ஆதரிங்க. இந்த மாதிரி படங்களை கண்டிப்பா ஆதரிங்க. ஆஹ் மேலும் மேலும் நல்ல படங்கள் உங்க முன்னாடி வந்துகிட்டே இருக்கும். Thank you so much for all coming here. டெஃபினட்டா this is a very very special day for me. Thank you, I'm very happy. Thank you.
Thank you saidjanshika ma'am, that was powerful and thoughtful speech. And நிஜமாலுமே தொண்ணூறுகள்ல விஜய் சாந்தி மேம் பல காப் ரோல் நடிச்சு நம்ம எல்லாரும் இன்ஸ்பயர் பண்ணிருக்காங்க. இந்த நியூ ஜென்ல அந்த மாதிரி ஒரு கதாபாத்திரம் உண்மையாலுமே காவல்துறையில சாதிச்ச பல பெண்மணிகளோட இன்ஸ்பிரேஷனாக தான் இந்த கதாபாத்திரம் இருக்கும் டைரக்டர் சார் சொல்லியிருந்தாரு. Yes, this is a time for the launch of Yogida movie trailer. Please.
நான் கொஞ்சம் இறக்குங்கண்ணே பிரசாத், நான் கொஞ்சம் இறக்குங்க.
Producer V Senthilkumar அவர்கள் யோகிடா படத்தினுடைய ட்ரைலரை லான்ச் பண்ண போறாரு.
Launching the trailer of the movie Yogida, written and directed by director Gautam Krishna அவர்கள், lead actress Sai Dhanshika அவர்கள்.